Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அதற்காக வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான Velmurugan அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜூட். Fine fine.
ஒரு சி- ஒரு சின்ன இடைவேளை வந்துருச்சு. ஏன்னா உங்ககிட்ட பேசும்போது சம்திங் ஒரு ஒரு யூனிக்கான நியூஸ் கொடுப்பீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் வந்து இப்படிதான் இருக்குன்ற மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வேற வேற ரூட் எடுத்து இப்போ வந்து அமித்ஷா வந்து கூட்டணி பலமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் நீங்க வாட்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. இதை எப்படி பாக்குறீங்க அதிமுக பிஜேபி கூட்டணியை?
அதாவது கடந்த கால வரலாற்றுல தமிழக அரசியல்ல பார்க்க போனா தேர்தல் முடிவுகள் வந்து சற்றேறக்குறைய ஏற்கனவே வந்து ஒரு தீர்மானிக்கப்பட்ட விஷயமா இல்லை இப்படிதான் இருக்கும் அப்படின்றது சுலபமாக ஆஹ் யூகிக்கக்கூடிய அளவுல இருந்தது. ஆனா இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முன்பு எப்போதும் இல்லாத அளவுல ஒரு மிகப்பெரிய மாற்று தமிழக அரசியல் அரசியலை புரட்டி போடக்கூடிய விஷயமாக தான் அமைய போகிறது என்பதுதான் கள யதார்த்தமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு திமுக அதற்கு இருக்கக்கூடிய பலம், கூட்டணி கட்சிகளுடைய பலம், அது இல்லாம அட்மினிஸ்ட்ரேஷன், பெண்களுக்கு குறிப்பாக வழங்கப்பட்ட சலுகைகள், இது போன்ற பலவிய பலமான ஒரு சில விஷயங்கள் வந்து திமுக ஆதரவு நிலையில இருக்குது. அதே நேரத்துல திமுக ஆட்சியில நடைபெற்ற அல்லது நடைபெற்றிருக்கக்கூடிய பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் அல்லது இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் குறைபாடுகள் அல்லது சொத்து வரி, விலைவாசி உயர்வு, இது போன்ற பல விஷயங்களை வந்து சட்டம், குறிப்பாக சட்டம் ஒழுங்கு, அதுல வந்து அதிகார தலையீடு, ஆட்சியாளர்கள் மீ ஆட்சியாளர்களுக்கே வந்துட்டு இன்னைக்கு டிஃபாக்டோவா சில விஷயங்கள் வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த ஆட்சி வந்து சில உயர் அதிகார உயர் அதிகாரிகளால் அதிகாரிகளால் நடத்தப்படுவதாக பொதுவான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சட்டம் ஒழுங்கு, குறிப்பிட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் மூலமா நடத்தப்படுவதாக ஒரு பொதுவான குற்றச்சாட்டு இருக்கு.
இது வந்து மறைமுகமாக மந்திரி அமைச்சர்களே கூட அதுல வந்து பாதிக்கப்பட்டது இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதெல்லாம் வந்துட்டு ஊடகங்கள் மூலியமாக பல்வேறு தளங்கள்ல பேசப்படக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. அதையெல்லாம் மீறி இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலமா அவங்க என்ன கருதுறாங்கன்னா, யதார்த்தமா கூட்டணி கட்சிகளுடைய ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளினுடைய பலம் வந்து ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து எப்பவுமே திமுகவுக்கு வந்து கடந்த கால வரலாற்றுல பாத்தீங்கன்னா தமிழக அரசியல்ல குறிப்பாக த திமுகவுக்கு வந்து எப்பவுமே விமன் ஓட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் அவர்களுக்கு வந்து மைனஸா தான் இருக்கும். நம்ம supporters support among the women voters. அது இர கடந்த அரசியல்ல பார்த்தீங்கன்னா குறிப்பா இவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த போதும் பாத்தீங்கன்னா அவருக்கு அபரிதமான பெண்கள் ஆதரவு இருந்தது. அதே போன்றுதான் அபரிதமான ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அபரிதமா பெண்கள் ஆதரவு இருந்தது. ஸோ இந்த இது வந்து வரலாற்று ரீதியான ஒரு உண்மை அது. ஆனா for the first time D M K is taking advantage from among the women voters.
ம்.
அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. அதை அவர்கள் பலமாகவும் கருதுகிறார்கள்.
அதே மாதிரி கடந்த சில நாட்களாக நடைபெறும் சம்பவங்களும் வந்து அதற்கு எடுத்து சொல்ற மாதிரி இருக்குல்ல.
அதுக்கு குறிப்பா ஆமா குறிப்பா பாத்தீங்கன்னா ஆமா நீங்க எந்த சம்பவங்களை குறிப்பிடுறீங்க?
பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமை இப்போ அது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டா வைக்கப்படுகிறதுல
இல்ல, அது நீங்க வந்து பெண்கள் எதிர்கட்சிகள் ஏன் அதை வைக்கிறாங்கன்னா கரெக்ட்.
எதிர்கட்சிகள் சார்பாக.
நீங்க ஏன் வைக்கிறாங்கன்னா பெண்களுக்கு அபரிதமா ஒரு சப்போர்ட் பேஸ் வந்து திமுகவுக்கு உருவாகி இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பர்சனலா அண்ட் ஆல்சோ நம்ம மற்ற எல்லாருக்கூடயும் ஒரு மிங்கிள் ஆகும்போது பேசும்போது பெண்களுக்கான ஒரு அரசா அரசாக வந்து இதை வந்து முன்னிறுத்திட்டு போறாங்க.
ம் ம் பேசும்போது தெரியுது.
அது ஒரு நல்ல ஒரு நல்ல அரசாங்கத்திற்கு ஒரு அடையாளம் தான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதை நீங்க பேலன்ஸ் செய்யும் போது மற்ற நிலையில இருக்கக்கூடிய விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்கள் மக்களை பாதிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களும் அவங்க வந்துட்டு they have to consider.
ம்
அதுல ஏனோ வந்து ஒரு குறைபாடு இருக்கிற இருக்கிறதாக கருது, அதுதான் மக்களுடைய எண்ணமும் ஆக இருக்கிறது. ஆகவே எந்த இந்த அட்வான்டேஜ், அது குறிப்பா ஏன் இந்த அட்வான்டேஜ்னா பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், பெண்களுக்கான போக்குவரத்துல வந்துட்டு பஸ் பஸ் பயணத்துல இலவச பஸ் பயணம், அப்புறம் இந்த கல்லூரி மாணவிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சப்போர்ட் சிஸ்டம், இதெல்லாம் வந்து ஒரு அட்ராக்ஷன் டுவர்ட்ஸ் பிஜே அது திமுகவுக்கு உருவாகி இருக்கிறது பெண்கள் மத்தியில்.
ம் ஓகே, திமுக பத்தி நம்ம டீட்டெயிலா பேசுவோம். பட் இந்த கூட்டணி பிஜேபி அதிமுக, ஏன்னா ஆடியன்ஸ் அதான் கேட்பாங்க.
ஆஹ் நான் நான் அதுதான் சொல்ல வந்தேன். நான் இது வந்து அது கொஞ்சம் ஒரு லென்த்தா நான் சொல்லிட்டேன் ஏன் வந்து திமுகவுக்கு ஒரு பலமா இருக்குது அப்படின்றது.
ஆஹ்
ஆனா இது நான் ஒரு பலம் தான் சொன்னேனே தவிர இது வந்து வெற்றியை தீர்மானிக்குமா
அதுதான் நானும் கேட்க வந்தேன்.
அப்படின்னா வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் திமுக எதிராக இருக்கிறது. குறிப்பாக வந்துட்டு இயல்பாக இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்கம்பன்சி, அது எப்பவுமே திமுகவுக்கு எப்பவுமே எதிராக பலமா இருக்கும். இந்த ஆன்டி இன்கம்பன்சி அவர்கள் இருந்தா கலைஞர் சிறப்பான ஆட்சி கொடுத்த காலத்துல கொடுத்த காலத்துல கூட கலைஞர் வந்து தோல்வியை சந்திச்சிருக்கிறார்.
கொடுத்தாலும் அதை
அது இயல்பா சலிப்பு ஒரு உருவாயிடும். அது அதை வந்து கேபிட்டலைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு எதிர்கட்சிகள் இருக்கா அப்படின்றதுதான் இப்ப இருக்கக்கூடிய கேள்வியா இருக்கிறது.
ம் ம் ம்
இதுதான் திமுக சொந்த பலத்துல வின் பண்றதை விட, திமுக கூட்டணியின் பலத்துல வின் பண்றதை விட பிளவுபட்ட எதிர்கட்சிகளினுடைய வாக்குகள் வந்து திமுக வெற்றியை வந்து சுலபமாக்கும்.
ம் ம்
ஆனா அது இந்த இந்த தடவை வந்து சாத்தியப்படுமா அப்படின்ற ரீதியில தான் வந்து இன்றைய தினம் அரசியல் பயணம் வந்து முன்ன போயிட்டு இருக்கு.
ம்
குறிப்பா வந்து அதுல பாத்தீங்கன்னா இப்ப விஜயோட திரு விஜய் அவர்களுடைய வரவா இருக்கட்டும், இல்ல சமீபத்துல இப்ப திமு அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஏற்பட்ட கூட்டணியா இருக்கட்டும், அது வந்து கண்டிப்பா அது வந்து அது வந்துட்டு ஒரு ஃபோர்ஸ்ட் மேரேஜ்.
ம்.
உங்களுக்கு இயல்பா வந்து அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. எடப்பாடியார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி பேசிட்டு இருந்தாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்ஃபேக்ட் என்னைய கேட்டீங்கன்னா, அதாவது அவருடைய அந்த பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் ஸ்கில் நிச்சயமா நிச்சயமா அது வந்து அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது.
சோ த்ரெட்டன் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்கன்றீங்களா? பகிர் குற்றச்சாட்டு இல்ல.
அவர் என்ன பேசினார், அதாவது அது பற்றிய ஒரு பேச்சுவார்த்தைகள் அந்த கட்சியினர் பேசுறாங்களா கேட்டீங்கன்னா பேசல.
இல்ல, இப்ப இந்த கூட்டணிக்காக வந்து நயினார் நாகேந்திரன் வந்து ஆக்சுவலா வந்து பைலாப்படி பத்து வருஷம் இருக்கணும், அது உடைக்கப்படுகிறது. இன்னொன்னு பிரஸ் மீட்னு சொல்றாங்க, அவர் வரவே இல்லை. நயினார் நாகேந்திரனை குறிப்பா அறிவிச்சதுக்கு அப்புறம் அதே மாதிரி யார் யாரெல்லாம் எதிர்த்தரப்புல இருந்தாங்களோ எல்லாமே அண்ணாமலைக்கு எல்லாருமே வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியும் இந்த விஷயங்களை கொண்டாந்து, ஆனா அதே மாதிரி அந்த பிரஸ் மீட்ல எடப்பாடி அவர்கள் வந்து எந்த வாய் திறந்து எதுவும் பேசவே இல்லை, அமித்ஷா தான் பேசினாரு.
அதுதான் சொல்றேன், எடப்பா அதாவது அதிமுக பாஜக கூட்டணி வந்து இப்போதைக்கு வந்து அது நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஏற்பட்ட கூட்டணி தான். மாறாக எதிர்கட்சி எதிர்த்தரப்புல பாத்தீங்கன்னா திமுக வந்துட்டு ஒரு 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 இயல்பா ஒரு குடும்பமா அவங்க செயல்படுற அளவுக்கு இருக்குது. சோ இந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில உருவான கூட்டணி வந்து எப்படி சஸ்டெயின் பண்ணுமா, மக்களிடையே அது எப்படி எடுபடும், இல்ல சொந்த கட்சி அந்த திமுக கட்சியினருக்கே வந்துட்டு இதை வந்து ஏற்றுக்கொள்கிறார்களா?
ம். ம்.
அதே மாதிரி பிஜேபியில ஒரு அணி இருக்கு தீவிரமா வந்துட்டு நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம், Annamalai is not a political leader, is not a political leader.
ஆ. ம்.
அவர் தன்னை மட்டுமே வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மா பிஜேபியை மாத்தினாரே தவிர அவர் வந்து கட்சியை வளர்க்கல.
ம்.
அதாவது வந்து பல அதாவது அவருடைய தீவிர ஆதரவாளர்களாக பார்க்கப்பட்ட பலர்
இல்ல, அவர் கட்சியை வளர்க்கறதுக்கு நிறைய பாடுபட்டு இருக்கிறத அவரோட ஆதரவாளர்கள் சொல்றாங்க.
அவரோட இது பேசுறாங்க பேசுறாங்க. என்னைய கேட்டீங்கன்னா அவர் வந்துட்டு டேமேஜ்
பட் உங்க சைட்ல பார்த்தா from the beginning itself you keep on saying that அவர் ஒரு பலூன்.
அவர் அவரு அவரோட மித் அது அது ஒரு வந்து ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு உருவகம் அது.
மித்.
அவர் வந்துட்டு ஒரு போலியா கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம் Annamalai. Annamalai is not a shrewd politician at all. Politician என்பவர் வந்து he should not behave like a policeman. அத்தாரிட்டேட்டிவா நான் நினைக்கிறதா தற்குறி. அவர் ஊரெல்லாம் எல்லாரையும் தற்குறி தற்குறின்னு சொல்லுவார். ஆனா பாத்தீங்கன்னா அவர் தான் பெரிய தற்குறி. அவர் தன்னை மட்டுமே முதன்மைப்படுத்திக்க கொள்ள ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்து தமிழக பிஜேபிக்கு கிடைச்சது. ஆக்சுவலா ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் சிஸ்டம் வந்து அதுவும் கடந்த பத்து ஆண்டு கால பதினோரு ஆண்டு காலமாக பிஜேபி ஆட்சியில இருக்கிற நிலையில வந்துட்டு தமிழகத்துல பிஜேபியை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய காலகட்டா காலநிலை வந்து அவங்களுக்கு இருந்தது.
ம்.
ஆனா அதை வந்துட்டு by appointing by nominating Annamalai அந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிய Missed. அது ஃபார்ச்சுனேட், அது it is very fortunate for தமிழக அரசு.
ம்
ஏன்னா பிஜேபி இங்க வளர்ந்துடக்கூடாது. பிஜேபி இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட இந்த லேட்டஸ்ட் எப்படி வந்து வக்ஃப் பில், அந்த பில் வந்து எப்ப இதெல்லாம் நீங்க பார்க்கணும்.
ம்
நீங்க சமூகத்துல இன்னைக்கு என்ன அதற்கு தேவை? வக்ஃப் பில் இன்னைக்கு தேவையே கிடையாது. இதை யாரும் வந்து உருவாக்கல. எந்த மினிஸ்ட்ரி வந்து அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க வக்ஃப் பில்ல? அது மாதிரி ஏன் அதை உருவாக்குனாங்க? ஏன் உருவாக்குனாங்கன்னா they want to sustain the polarisation of the people.
People
மக்கள் மத்தியில வந்துட்டு இந்துக்கள் மத்தியில வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை உருவாக்கணும். நாங்க பாருங்க இஸ்லாமியருக்கு எதிராக நாங்க தொடர்ந்து செயல்படுறோம்.
அதாவது ஒட்டுமொத்த இந்துக்களின் பாதுகாவலர்கள் நாங்க தான் அப்படின்ற ஆஹ் அப்படிதானே சொல்ல வராங்க பாஜக.
பாதுகாவலர் கிடையாது, பாதுகாவலர் கிடையாது, பாதுகாவலர் கிடையாது. நான் அப்படி சொன்னா கூட பரவாயில்ல.
ஆஹ்
நீங்க ஒட்டுமொத்த இந்துக்களின் பாதுகாவலராக நீங்க என்ன செயல்பட்டீங்க? ஒரு மன ஒரு மண்ண செயல்படலை. நீங்க இந்து மக்களுடைய உரிமைகளை என்ன பாதுகாத்துட்டீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
அது ஒண்ணும் கிடையாது. ஆனா மாற்றாக இஸ்லாமிய எதிர்ப்பு, ஒரு மக்களிடையே ஒரு பகைமை உணர்வு பகைமை உணர்வை உருவாக்கணும்.
பிளவை ஏற்படுத்துறது,
பாரு, நான் வந்து மக்கள் இந்து மக்களுக்கு நீங்க எதுவும் செய்ய தேவையில்லை, அவர்களுக்கான தேவைகள் இங்க எல்லாம் சுமூகமாக நல்லா நல்லதா ஒரு ஒற்றுமை இருக்கிறது.
ம் இல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது.
இந்திய தேசம் வந்து ஒரு ஒன்றிணைந்த மாநிலமாவது தமிழகத்துல எடுபடாது.
முக்கியமா தமிழகத்துல எடுபடாதுல்ல. ஆஹ்
அப்படி வாழ்கின்ற சூழ்நிலையை பிளவுபடுத்த வேண்டும்.
ம் ஒற்றுமையை குலைக்கணும்.
இஸ்லாமிய எதிர்ப்பு ஒற்றுமையை குலைப்பதன் மூலமாக ஒரு விஷயத்தை வந்து அனுப்புறாங்க. என்னன்னா, நாங்க தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறோம், அதுதான் இந்து மக்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு ஒரு பொய்யான மாயையை உருவாக்க பாக்குறாங்க.
ம் ம் உருவாக்கணும்.
இதுதான் அவங்களுடைய கேம் பிளான். இதுல அதனுடைய விளைவை பாருங்க. நீங்க இன்னைக்கு வந்துட்டு
சோ இஸ்லாமியர்கள் வந்து எதிரானவர்கள், பாதுகாப்பு இல்லாதவர்கள்ன்ற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி ஒரு பயத்தை கிரியேட் பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
பயத்தை கிரியேட் பண்றது, அதன் மூலியமாக சமூகத்துல வந்து டென்ஷனை உருவாக்குறது.
ம்
இப்ப ஒன்றிணைந்து வாழக்கூடிய இந்த இந்த தேசத்து மக்களை, சகோதரராக வாழக்கூடிய மக்களை இன்னைக்கு வந்து அந்த பிரிவினைவாதத்தை தூண்டிட்டே இருக்கிறாங்க. They are creating a sustained effort to create a by own.
But sir own agenda, அவங்களோட அஜெண்டா அது.
அவங்க வந்து இன்னைக்கு பாருங்க, அத உதாரணமா இன்னைக்கு பா எல்லா இடத்துலயும் நம்ம என்ன பேசுறோம் இப்ப? ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் வந்து அவர்கள் எங்களோட உரிமைகள் காக்கணும்னு பேசுறாங்க. எதிர்பக்கம் என்ன பேசுறாங்க? முஸ்லிம் இந்துக்கள் வந்துட்டு அவர்களுக்கு வந்து அவ அந்த அவங்கதான் பிரிவினைவாதத்துல ஈடுபடுறாங்க, அவர்களை வந்து அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், அவங்க வந்து சரிசமமாக பாவிக்கப்படக்கூடாது, இந்து மக்கள் தான் dominant community of this country அப்படின்றத நிலைநிறுத்தணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து இந்து இந்து சகோதரர்களிடம் திணிக்கிறார்கள்.
ம்
அதனோட ரிஃப்ளெக்ஷன் வந்து இந்த தொடர்ந்து செயல்படுறதுனால அது இயல்பாவே அந்த மேலே எழுந்து வந்துட்டு இருக்குது. இதுதான் அவங்களுக்கு தேவை. இந்த விதத்துல வந்துட்டு ஒரு எப்பவுமே வந்துட்டு ஒரு அன்ஸ்டேபிளா இருக்கணும், மக்கள் சுமூகமான மனநிலையில நிம்மதியா வாழக்கூடாது. அவர்கள் இந்த பிரச்சனையிலே இந்த பிரச்சனையிலே இந்த பிரச்சனையை யோசிச்சுட்டே இருந்தா உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை பத்தி பேச்சு இல்ல, இங்க வேலை இல்ல, இது இல்ல, திண்டாட்டம் இருக்குது, பிரைஸ் இண்டெக்ஸ் ஏறிட்டு இருக்கு, ஒரு பக்கம் அன்ஸ்டேபிள் எக்கானமியா இருக்குது.
பிரச்சனையோட இருக்கணும், பிரச்சனையை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கணும், யோசிச்சுக்கிட்டே இருக்கணும்.
இது போன்ற விஷயங்கள்லாம் மக்கள் பார்க்க கூடாது.
அதாவது அதாவது திருப்ப மடைமாற்றம் செய்வது.
மடைமாற்றம். மடைமாற்றம் செஞ்சுட்டு மக்களை வந்து தொடர்ந்து வந்து இந்த ரிலீஜியஸ் ஐடியா இந்த போராட்டத்திலே ஒருத்தனை ஒருத்தனை சண்டை போட்டுட்டு இருக்கணும், சமூகம் இணக்கமாக செயல்படக்கூடாது என்ற ஒரே அஜெண்டாவின் அடிப்படையில தான் இன்றைய தினம் இந்த வக்ஃப் பில் கொண்டு வரப்பட்டது.
ஆ. ம்.
இதுதான் அவர்கள் கடந்த பத்தாண்டுகளாகவும் வந்து செஞ்சிட்டு இருக்க விஷயம் அதுதான்.
செஞ்சுட்டு ம்.
ஆகவே இந்த நிலையை தான் நம்ம ஒரு இந்து இந்த இந்திய இந்திய தேசத்தின் பாரத தேசத்தின் மக்கள் ஒருங்கிணைந்து ஒன்றுபட, ஆஃப்டர் ஆல் அவங்க எல்லாம் யாரு? They are also our own brothers.
ஆமா,
Because various factors. நீங்க எப்பவுமே ஹிஸ்டரியை வந்துட்டு நீங்க வந்து அதாவது சரி செய்யணும்லாம் நினைக்கணும். கடந்த கால வரலாறுல என்ன தவறு நடைபெற்றதோ அதை சரி செய்யும் விதமாக நீங்க செய்யலாமே ஒழிய, சரி செய்யும்னா அதை கரெக்ட் பண்ண முடியாது. நீங்க வரலாற்றை திருத்தணும், வரலாற்றுல ஏற்பட்ட அந்த இழப்புகளை கண்டு
ரணங்களையும் வலிகளையும் திருப்பி போட்டு அந்த ரணத்தை திருப்பி மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
அப்படின்னு அதை சரி பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா வந்து நம்மளால வந்து நிம்மதியா வாழ முடியாது.
இல்ல, அதற்காகவே சில இயக்குநர்களை வைத்து சில வரலாற்று விஷயங்களை திருப்பி போடுறாங்க படங்களா.
அதுதான் அதான் இந்த பிரசன்ட வந்து நீங்க வாழ முடியாது. பட் நம்ம வரலாற்றுல இருந்து என்ன கத்துக்கணும், வரலாற்றுல என்ன தவறு நட எஸ் முஸ்லிம் இன்வேஷன்ஸ் அப்ப நடைபெற்ற அநீதிகள் கொடுமைகள் இருந்ததுன்னா இருந்தது, மறுக்க முடியாது. அது ஹிஸ்டரி. அதை நீங்க சரி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப பண்ண முடியும். அன்னைக்கு நடந்த தவறுகளுக்கு வந்து இன்னைக்கு சரி பண்ண முடியுமா? But you can learn lessons from the past.
ம்.
கடந்த கால வரலாற்றிலிருந்து பாடம் கற்று அவர்கள் எப்படி ஆட்சி செய்தார்கள், தவறான நிகழ்வுகள் எதெல்லாம், அதையெல்லாம் நம்ம சரி செய்யணும். நம்ம இந்த இந்திய தேசத்தை வந்து ஒன்று ஒன்றிணைந்து எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத ஒரு சரியான சிந்தனை, அப்படின்றதா சரியான அரசியல் பார்வை. ஆனா they are trying to revenge பாலிடிக்ஸா அந்த அப்ப நடந்தது அது கூட ரிவெஞ்ச் பாலிடிக்ஸ் வந்து பண்ண யதார்த்தத்துல பண்ணல, மக்களுடைய எண்ணத்தை அந்த தூண்டி விட்டுட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
இதுக்கு நீங்க சொன்ன மாதிரி பல ஆக்டர்ஸ், பல ஸ்டேஜஸ், பல பிளாட்ஃபார்ம்ஸ் இது மாதிரி உருவாக்கிட்டு இருக்காங்க,
பல பாலிவுட் டைரக்டர்ஸ் அதுக்குன்னே வச்சிருக்காங்க, ஃபண்ட் ரேஸ் பண்றாங்க.
வச்சுட்டு இருக்கிறாங்க.
சில ஹிஸ்டாரிக்கல் இஷ்யூவை திருப்பி போட்டு பெரட்டி போட்டு வரலாற்றை வந்து இதுதான் நடந்ததா இப்ப இருக்கிற கிட்ஸ் மனசுல பதிய பதிய வைக்கிறாங்க.
ஆமா, இன்னைக்கு இப்ப வரலாற்று வரலாற்று
இது வந்து ஒரு தவறான விஷயம் இல்ல.
அப்படின்றதுதான் இது தவறான விஷயம். இதுதான் வந்து இந்த இந்த தேசத்தை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய இந்த அதாவது நம்மளுடைய பல பேருடைய கனவுகளை வந்து தொலைக்கணும், இந்த இந்திய தேசத்தின் ஒன்றுபட்ட தேசத்தினுடைய அந்த கனவை சிதைக்கணும்ன்ற முயற்சி தான்
இஸ்லாமியர்னாலே நீ விரோதத்தோட தான் பார்க்கணும் அப்படின்ற பார்வையை கொண்டு வராங்க.
பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்றது
அப்படி ஒரு எண்ணங்கள் யாருக்குமே இல்லையேங்க.
யாருக்கு இல்ல, நமக்கு கிடையாது.
நமக்கு இல்லைன்ற பொதுஜனமான நமக்கு அவங்க என்னதான் திணித்தாலும்
But to sustain in the power, ஒரு ஆட்சி அதிகாரத்தை இங்க எப்படி அவங்க சி ரெண்டு விதமா அரசியல் பண்ணலாம், மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை பண்ணலாம்.
ம்
அதை வந்து செய்யணும்னா உங்களுக்கு வந்துட்டு அதற்கான வரைமுறைகளோ அதற்கான ரோட் மேப்போ அதற்கான பிளானோ உங்களுக்கு பெருசா கிடையாது. But you are a failure in this aspect. ஈஸியா எதை பண்ண முடியும்? மக்களுக்கு மதம்ன்ற போதையை ஊட்டிட்டீங்கன்னா அவங்க வேற எதை பத்தியுமே யோசிக்க மாட்டாங்க. தொடர்ந்து அந்த யோசனையை சென்சிட்டிவ் சென்சிட்டிவிட்டியை உருவாக்கி அதன் மூலமாக இந்த பிரிவினைவாத அரசியலை தான் இந்த கடந்த கால பத்து பதினோரு ஆண்டு கால அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க.
சென்சிட்டிவ் இஷ்யூ இல்ல அது.
இதை தான் அவங்க சஸ்டெயின் பண்ண போறாங்க, இதை தான் தொடர்ந்து செய்ய போறாங்க.
சரி, இப்ப இந்த பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் எப்படி அதை சொல்லுங்க.
BJP ADMK alliance வந்து நிச்சயமா வந்து ஒரு அதாவது பொருந்தா கூட்டணியா தான் நான் பார்க்கிறேன். அதாவது அவங்க நினைக்கலாம் ஒன் பிளஸ் ஒன் டூ ஆயிடும் அப்படின்றதெல்லாம், அது அரசியல்ல பல நேரங்கள்ல வந்துட்டு ஒன் பிளஸ் ஒன் ஜீரோ ஆயிட்டு இருக்கு.
ம்.
It is not pure mathematic arithmetic alone. It is something uh, involving emotions, ஒருத்தருடைய லைஃப், இதெல்லாம் வந்துட்டு அரசியல்ன்றது அதையெல்லாம் அப்பாற்பட்டது.
ம்.
அரித்மெட்டிக்ஸ் மட்டும்தான் அரசியல்னா நீங்க ஈஸியா எல்லாமே அரித்மெட்டிக்கா கொண்டு வந்துடலாம். பட் அதையெல்லாம் மீறி பல்வேறு தாக்கங்களை உருவாக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் வந்துட்டு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது.
ம்.
அதெல்லாம் ஒவ்வொரு நிலையில வந்து மக்கள் வந்து மக்களை எப்பவுமே நீங்க don't underestimate the wisdom of common man.
ம்.
Common மேனோட விஸ்டம் வந்து நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே பண்ணாதீங்க.
ம்.
அதற்கு மிகப்பெரிய படிப்பினை உதாரணம் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி உத்தரப்பிரதேச மிகப்பெரிய அளவில் தோற்கடிக்கப்பட்டது, மகாராஷ்டிராவில் தோற்கடிக்கப்பட்டது. இது வந்து அவங்களுடைய லேப் நாக்பூரா இருக்கட்டும், இதெல்லாம் இருந்த விஷயங்களை மீறி தோற்கடிக்கப்பட்டார்கள். சரிங்களா? ஆகவே வந்து மக்களை don't underestimate the wisdom of the common man. அவர்களுடைய விழிப்புணர்வு வந்துட்டு அளப்பரிய விழிப்புணர்வு. நம்ம திரும்ப திரும்ப சொல்லலாம், மக்கள் முட்டாளா இருக்கிறாங்க, மக்கள் இது மாதிரி இருக்காங்கன்னா, ஜஸ்ட் உங்களை கடந்த கால தேர்தல் வந்துட்டு பிஜேபியை காப்பாற்றினது இரண்டு மாநிலங்கள், ஆந்திராவும் ஒரிசாவும் காப்பாற்றுறதுனால இன்னைக்கு they are in power. இல்லைன்னா அவர்கள் ஆட்சியில் இருப்பாங்க.
ஏன்னா கடந்த காலங்கள்ல பாஜகவோட ஒட்டும் இல்லை, உருவம் இல்லை, அவங்கள விட்டு வந்ததால நாங்க தனிச்சு நிப்போம். அவங்க ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருந்தாரு, முன்னாள் அமைச்சர் எடப்பாடி அவர்கள் பேசியிருந்தாரு.
அதுதான் எக்ஸாக்டா.
அண்ணாமலைக்கும் இபிஎஸ்க்கும் ஏற்பட்ட ஈகோ கிளாஷும் அது ஒரு பக்கம் இருந்தது.
இல்ல இல்ல இல்ல
முதல்வர் கேண்டிடேட்டா நான் வரணும்னு அண்ணாமலை நினைச்சதும் ஒரு விஷயம் இருக்கு, பேசினாரு.
அண்ணாமலை அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் ஈகோ கேஷ்லாம் கிடையாது.
ம்.
அண்ணாமலை வந்து ஒரு நம்ம இந்த கான்டெம்பரரி தமிழக அரசியல்ல அண்ணாமலை மாதிரி ஒரு மோசமான ஒரு தலைமை பதவிக்கு வந்தால் யாருமே இருக்க முடியாது.
ம். ம்.
ஒரு தலைமை பதவிக்கு தகுதியே இல்லாத ஒரு அவர், அது திரும்பவும் சொல்றேன், மற்றவர்களை தற்குறி என்ன கூறக்கூடிய மிகப்பெரிய தற்குறியாக இருந்தவர் அண்ணாமலை.
ம்.
இதனோட விளைவு தான் இன்றைய தினம் பிஜேபிக்கு ஒரு செட்பேக். பட் I ஐ நான் அதை வந்துட்டு அதை வந்து நல்ல விஷயமாக பார்க்கிறேன்.
ம்.
இல்லைன்னா இன்னைக்கு வேற யாராவது அரசியல்ல ஷ்ரூடா இருந்த யாரையாவது ஒருத்தரை பிஜேபியில தலைவரா போட்டிருந்தாங்கன்னா கடந்த இந்த மூன்றாண்டுகள்ல B J P would have grown, இந்த சப்போர்ட் சிஸ்டத்தோட வளர்ந்துருக்கும்.
Definitely they will, yeah.
ஒரு மோசமான ஒரு மன ஒற்றுமை இல்லாத நிலையில வந்து ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி கூட்டணி வந்து அவர்களுக்கு பொருந்தா கூட்டணி. அதான் it is going to be a biggest blunder by the B J P. அவர் சொல்லுவாங்க இல்லையா, அமித்ஷா வந்து மிகப்பெரிய சாணக்கியர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. But this decision of B J P and A D M K is going to have a very bad impact for A D M K. இதனால யாருக்கு மிகப்பெரிய பலன் வரும்னா நிச்சயமாக ஒரு புது ஃபோர்ஸ் எமர்ஜ் ஆகிறதுக்கான வழிவாய்ப்புகள். வரலாறு சில நேரம் இப்படிதான் உருவாகும்.
Okay.
நீங்க அன்எக்ஸ்பெக்டடா வந்துட்டு ஒரு ஒரு பவர் எமர்ஜ் ஆன எமர்ஜ் ஆகிறதுக்கோ இல்ல உருவாகிறதுக்கோ வந்து இது மாதிரியான காரணிகள் வந்து க- வ- ம- ஒரு காரணமா அமைஞ்சிரும்.
சார், அதை பிரேக் பண்ணியே சொல்றேன். சேயிங் that new ஃபோர்ஸ்னா there is gonna to be Vijay தானே நீங்க சொல்றீங்க?
அது விஜய் நிச்சயமாக விஜய் ஒரு ஆமா ஆமா அது வந்து திரு விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய
ஆனா இதுக்கு மேல ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு வர முடியாது, விஜய் தான். ஆனா விஜயோட பாலிடிக்ஸ் மேல வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர்ன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? உங்களோட நட்பு வட்டாரத்துல நீங்க பேசியிருப்பீங்க, என்ன சொல்றாங்க? அவர் சோர்ஸ் மூலமா வருவாரா, வெளியில வந்து ஒர்க் பண்ணுவாரா, எப்படி இருக்கும்?
இல்ல, திரு விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய, they are working on it. எனக்கு கேள்விப்பட்ட வகையில they are working on it. But இந்த அவங்க செய்யக்கூடிய இப்ப அந்த விஷயங்கள் வந்து போதுமா? இந்த அவர்கள் எதிர்பார்க்கிற மாற்றத்தை உருவாக்குவதற்கு இப்ப அவங்க ஃபங்க்ஷனிங், அந்த அரசியல் ஃபங்க்ஷனிங் வந்து எஃபெக்டிவா இருக்குன்னா நிச்சயமா இருக்கா இருக்கு Yes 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 accept.
இருக்காது. You accepted that? Ah
But அவங்க வேற ஏதோ ஒரு கேம் பிளான் வச்சிருக்கலாம். அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏன்னா அவங்களும் ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க, ஒரு வியூ அது மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஆனா வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு டூ லேட் ஆயிடக்கூடாது. ஒரு ஒரு சிஸ்டம் வந்து ரைட் டைம்ல right decision.
but you taking too much of time இல்ல?
அதுதான் சொல்றேன், you have to take right decision at right time.
Right time.
இப்போ வந்து சற்றேறக்குறைய நமக்கு இன்னும் ஒரு பத்து மாசம் தான் இருக்கு.
ம்
இந்த எலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம we are due in first week of May or end of April. So நம்ம almost we are the verge of April end.
ம் அது அப்படின்றதுக்குள்ள போயிடும் அது.
நமக்கு இடைப்பட்ட இடைப்பட்ட காலம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து, அதாவது இதை எப்படி பார்க்கணும்னா, நீங்க ஏன் பிஜேபியும் அதிமுகவும் இன்னைக்கே ஏன் முடிவெடுத்தாங்க?
ம் லாட் ஆஃப் டைம் இருக்குன்னு சொல்லிக்கலாம்,
அவ்வளோ பெரிய லாட் ஆஃப் டைம் இருக்கு, அவ்வளோ பெரிய இல்ல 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 அவங்க அவ்வளவு பெரிய support system, organisation structure, money power, power system எல்லாமும் எல்லாமே இருக்கக்கூடிய அவர்களே ஏன் இன்னைக்கு போய் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த கூட்டணியை உறுதிப்படுத்தணும்னு ஒர்க் பண்றாங்கன்னா, they know it is very difficult to sustain this.
மாச கணக்குன்னு சொல்லலாம். ஆனா அது இப்படி கடந்துரும். பேஸ்
இந்த எலெக்ஷனை வின் பண்றதுக்கு பல பிரயத்தனம் பண்ணணுன்றதுக்காக தான் அவங்க ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடியே அந்த முடிவு எடுக்கிறாங்க. அப்படி அவர்களே ஒரு மிகப்பெரிய அஹ், எல்லா விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அவங்களே அந்த முடிவு எடுக்கும்போது நீங்க உடனடியாக எடுத்து களத்திற்கு இன்னும் வேகமாக அவர்களை விட பத்து மடங்கோ அல்லது நூறு மடங்கோ வந்துட்டு வே- அதுக்கான சப்போர்ட் சிஸ்டம் கொடுக்கறதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தமிழகத்துல வந்து கடந்த கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டு காலமாக மாற்று சக்திகள் இல்லாம திமுக அதிமுகவுக்கு மாற்று இல்லாம தான் அரசியல் நடைபெற்று இருக்கு. ஆனா எல்லார் மனசுலயும் மாற்றம் வேணும், மாற்றா அவங்க யாராவது வரமாட்டாங்களான்னு எதிர்பார்ப்பு நிச்சயமாக அது நிச்சயமாக அந்த மாற்றம் வராதான் எது ஏங்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய ஏக்கம் வந்து தமிழகத்துல நிச்சயமாக இருக்குது.
அது உண்மை, அது உண்மை, அது உண்மை இன்னமும் இருக்கு. அது விஜய் பூர்த்தி செய்வாருன்னு தான் பார்க்கணும். ஆனா இந்த எலெக்ஷன்ல அது நடக்காது இல்ல?
நான் I wouldn't say that.
Yeah,
நான் சொல்ல மாட்டேன் அது அவர் இந்த எலெக்ஷன்ல நடக்காதா அப்படின்னா நடக்கக்கூடிய வா- நிச்சயமா வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
it will take some time.
அதுக்கு காரணங்கள் சில சில காரணிகள்லாம் இருக்கு.
ஏன்னா அறுபது ஆண்டு கால அரசியல்ல வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நைன்டீன் சிக்ஸ்டி செவனுக்கு அப்புறம் திமுக அதிமுகவுக்கு மாற்று யாரும் இல்லை. சற்றேறக்குறைய அறுபது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதனால நான் சொல்றேன், மக்கள் அதை எதிர்பார்க்கிறாங்க. அதற்கான அந்த விஷயத்தை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய இடத்துல விஜய் அவர்கள் உருவாக்கிட்டு இருக்கிறாரு. But it needs lot of energy. ஒரு பெரிய எனர்ஜி வேணும் அதை மாற்றம் அதை உருவாக்குறதுக்கு.
ம்.
அதை நோக்கி அவங்க பயணப்படுறாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது.
அதாவது can we expect that is going to be a game changer in twenty twenty six?
டெஃபினட்டா டெஃபினட்டா is going to be a game changer. டெஃபினட்டா is going to be a game changer. Vijay அவர்கள் கேம் சேஞ்சரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே.
ஏன்னா அவரோட விரோதி யாருன்னு கேட்டுட்டே இருந்தாங்க. மோடிஜி அலர்ஜின்னு சொல்லி அவரை பங்கமா கலாய்ச்சாரு லோக்கல் ஸ்லாங்ல சொல்ல போனா. சரி திமுக அப்படி சொல்லி டைரக்டா இது பண்ணாரு. இப்ப இந்த கூட்டணியும் வந்து வெளிப்படையா தள்ளிட்டாரு. ஆனா நான் சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் பப்ளிக் கிட்டயும் நிறைய பேர்கிட்ட பேசும்போது still Vijay had a great சான்ஸ்ன்றாங்க. ஒரு விஷயம் இன்னும் காட்டுத்தனமா இறங்கணும், இறங்குனா ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி பப்ளிக் எதையோ ஒண்ணு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இல்ல, அதுதான் அதுதான் மாதிரி எல்லாருக்குமே காமனா மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்?
ம்.
எஸ், ஒரு சலிப்பு இருக்கலாம். இப்ப திமுக ஆட்சியா இருக்கட்டும், அதிமுக ஆட்சியா இருக்கட்டும், ஒரு சலிப்பு இருக்கலாம். ஆனா ஒரு ஃபேக்ட் என்னன்னா, இந்த திமுகவும் அதிமுகவும் மக்களுடைய வாழ்வியலோட சேர்ந்து வந்துட்டாங்க.
ம்.
நீங்க அது மறுக்க முடியாத உண்மை என்னன்னா, திமுகவினரோ அதிமுகவினரோ அது வந்து மக்களுடைய வாழ்வியல் ஒரு அங்கமாக மாறிட்டாங்க.
நீங்க அசால்ட்டா தட்டி விட்டுற முடியாது.
அசால்ட்டா அவங்க வந்து பிரிக்க முடியாது. ஆனா அதே சமயத்துல அந்த அவர்கள் ஒரு வாழ்வியலோட சார்ந்து இருந்துட்டா கூட அவர்கள் மேல இயல்பா ஒரு சலிப்பும் இருக்கு, இயல்பா ஒரு சலிப்பும் இருக்கு.
இருக்கு. அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி,
இருந்தாலும் ஒரு சலிப்பு இருக்கு. அவர்களுடைய செயல்பாடுகள் மீது பல்வேறு பலவிதமான கேள்விக்குறிகள் மக்களிடம் இருக்குது. ஆனாலும் அவர்களுக்கு கோப கோபங்கள் இருக்கு, நிறைய கோபங்கள் கோபங்கள் இருக்கு, எரிச்சல் இருக்கு, எல்லாமே இருந்தாலுமே
கேள்விக்குறிகள் கோபங்கள் எடுத்துக்கலாமா? கோபங்கள் எரிச்சலும் இருக்கு. சோ அது அந்த அர்த்தம் எல்லாமே அடங்கிடும்.
நான் திரும்பவும் ஒரு விஷயத்த பதிவு பண்றேன்,
திமுகவுக்கு எதிரான எதிர்ப்பால இருக்குன்றீங்களா?
திரும்பவும் ஒண்ணு பதிவு பண்றேன் நான்.
ஆஹ்.
இந்த தமிழகம் வந்து அதிமுக அண்ட் திமுக என்ற அமைப்பின் மூலமாக தான் இன்றைய தினம் மேம்படுத்தப்பட்ட ஒரு மாநிலமாக இருக்கிறது.
இதுதான் நானும் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா நார்மலா பேசுறவங்க எல்லாருமே கடந்த ஐம்பது வருஷமா அறுபது வருஷமா வந்து திமுக அதிமுக இப்ப பிரிட்ஜ் இருக்கு, பஸ் இருக்கு, எல்லாமே இருக்குல்ல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது they created, but simply you can இது பண்ண முடியாதுல்ல.
அது ரெண்டு, அதை வந்து நீங்க ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒண்ணு வந்து இந்த அரசியல் தலைமையினால ஏற்பட்ட ஒரு ஒரு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இருந்தாலும், அது இல்லாம தமிழக மக்களுக்கே உரிய அந்த ஒரு என்டர்பிரினர்ஷிப், அவர்களுடைய அறிவு சார்ந்த மேம்படுத்தப்பட்ட ஒரு சமுதாய சமூகமாக தமிழக மக்கள் இருக்காங்க. அதனாலதான் இந்த தமிழகம் வந்து ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு மாநிலமாக இருக்கிறது. It can on par with on par with any western countries.
அதை ஒத்துக்கணும். ம்.
தமிழகம் வந்துட்டு on par with any western countries.
ம், ம்.
அது வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம மெடிக்கல் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், இல்ல ஐடி இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட்டா இருக்கட்டும், ரோடு டெவலப்மெண்டா இருக்கட்டும், இது எல்லா தரவுகள்லயும் வந்து தமிழகம் வந்துட்டு ஒரு முதன்மையான மாநிலமாக இருக்கிறது.
டிரான்ஸ்போர்ட், ரோட் பேஸ்,
அதற்கு வந்து இதுவும் ஒரு காரணம்.
திராவிட கட்சிகள் பொதுவா சொல்லிடலாம்.
அதே அப்ப திராவிட கட்சிகளுடைய சித்தாந்தம், அது கலைஞரா இருக்கட்டும், இல்ல அம்மையார் ஜெயலலிதாவா இருக்கட்டும், இல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் ஒரு வகையில அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணி இருக்கிறாங்கன்றது மறுக்க முடியாது. இப்ப வந்து இந்த ஸ்டேஜ்ல இருந்து தான் நீங்க மக்களை மேம்படுத்த வேண்டும்.
ம்.
தமிழகம் மேம்படுத்தப்பட்ட ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தினோட பங்கு இந்திய இறையாண்மையில எப்படி அவங்க வந்து பங்கேற்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த contribution of Tamil Nadu to the Indian economies is very immense.
ம்.
So இதை வந்து இன்னும் மேம்படுத்தப்பட்டு மக்களுடைய அடுத்த வாழ்வியலை வந்து இன்னும் மேம்படுத்தணும். இந்த சேலஞ்சை ஏற்றுக்கொள்ள தரக்கூடிய யாரா இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
அதுதான் விஷயம்.
அதுதான் விஷயம்.
உங்களுடைய அருமையான அழகான கருத்துக்களை பதிவு செய்திருக்கீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து it's not gonna to be a cake walk for A D M K or D M K, ஓகேவா?
நிச்சயமா நிச்சயமா வந்து அதுதான் சொல்றேன். Twenty twenty six is going to be a complete different picture.
Acid டெஸ்டாகவும் இருக்குமா?
எல்லாருக்குமே வந்துட்டு ஆசிட் டெஸ்ட் தான். இதுல வந்துட்டு நீங்க எதிர் அதாவது எதிர்பாராததை எதிர்பாருங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது மாதிரிதான் two twenty twenty six is going Mahesan தீர்ப்பு.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
அது மக்கள் தயாரா இருக்கிறாங்க. மக்கள் வந்து அந்த மக்கள் வந்து தயாரா இருக்கிறாங்க.
ம்.
அதை வந்து சரியானவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்களா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அதற்கான மக்கள் வந்து சிலருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க.
ம்.
ஆனா அந்த வாய்ப்பு தர அதை கொடுக்க அந்த குறிப்பிட்டப்பட்டவர்கள் வந்து அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஓகே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.